செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பாக இந்தி திணிப்பு மாநிலங்களின் பகிர்வில் பாரபட்சம் தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி அழைக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து மிக எழுச்சியோடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் இந்த சிறப்பான கூட்டத்தை எழுச்சியோடு ஏற்பாடு செய்திருக்கின்ற என் அன்பிற்கும் மரியாதைக்குரிய அருமை தம்பி ஆர் எஸ் செந்தில்குமார் அவர்களே இந்த நிகழ்வுக்கு முன்னிலை ஏற்றிருக்கின்ற செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் என் அன்பிற்கும் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் வழக்கறிஞர் சுந்தரமூர்த்தி அவர்களே தாம்பரம் பெருநகர காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மிக எழுச்சியாக இளைஞர்களை அணிதிரட்டி இருக்கின்ற அன்பிற்குரிய தம்பி விஜய் ஆனந்த் அவர்களே இந்த நிகழ்விலே கருத்துரை ஆற்றுவதற்காகவும் நலத்திட்ட உதவிகளை வழங்குவதற்காகவும் இந்த மேடையிலே அமர்ந்திருக்கின்ற இந்திய துணைக்கண்டத்தினுடைய மேனாள் நிதியமைச்சராக மட்டுமில்லாமல் தான் வகித்த பொறுப்புகளுக்கும் பதவிகளுக்கும் அன்னையில் உலகம் முழுவதும் ஒரு பொருளாதார நிபுணராக அங்கீகரிக்கப்பட்டு ஆசியா கண்டத்தினுடைய தலை சிறந்த நிதியமைச்சராக பெருமைப்படுத்தப்பட்டு தமிழர்களுக்கே பெருமை சேர்த்திருக்கின்ற பெருமைக்குரிய தமிழராக அமர்ந்திருக்கின்ற நம் அன்பிற்கும் மரியாதைக்கு உரிய தலைவர் ப சிதம்பரம் அவர்களே தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய எழுச்சி மிக்க தலைவராக ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலை ஒதுக்கின்றவர்களாக மட்டுமல்லாமல் இன்று தமிழ்நாடு முழுவதும் சுற்றி சுழந்து பம்பரமாக சுற்றி காங்கிரஸ் தொண்டர்களை அணிதிரட்டி காங்கிரஸ் இயக்கத்திற்கு ஒரு எழுச்சியான சகாப்தத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற என் அன்பிற்குரிய சகோதரர் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்களே தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய பொருளாளர் நாங்குநேரி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என் அன்பிற்கும் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் ரூபி மனோகரன் அவர்களே நம்முடைய தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய சொரணா சேதராமன் அவர்களே அன்பிற்குரிய தம்பி ராம் மோகன் அவர்களே அன்பிற்குரிய அருள் பெத்தையா அவர்களே எஸ் டி நெடுஞ்செழியன் அவர்களே மேனாள் மாவட்ட காங்கிரஸ் எஸ் தலைவர் சிவராமன் அவர்களே அன்பிற்குரிய அசோகன் அவர்களே அன்பிற்குரிய சகோதரி ஷகிலா ஜான்சி மேரி அவர்களே நம்முடைய மாநில மகளிர் அணியினுடைய தலைவி அன்பிற்குரிய சகோதரி ஹசீனா அவர்களே அன்பிற்குரிய நம்முடைய தளபதி பாஸ்கர் அவர்களே இன்னும் இந்த வேடையிலே அமர்ந்திருக்கின்ற நான் பெயர் சொல்லி அழைப்பதற்காக தகுதிகளை பெற்றிருந்தாலும் கூட நேரமின்மை காரணமாக அவர்களை எல்லாம் பேர் சொல்லி அழைக்க முடியாமைக்கு வருத்தம் தெரிவித்து காங்கிரஸ் பெரியக்கத்தினுடைய மாவட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் முன்னணி தலைவர்கள் வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் நகர காங்கிரஸ் தலைவர்கள் நிர்வாகிகள் தாமரம் வாழ் பொதுமக்கள் பெரியோர்கள் நண்பர்கள் எல்லோருக்கும் என் அன்பான வணக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்கள் எல்லோரும் நம்முடைய மரியாதைக்குரிய நம்முடைய மேனாள் நிதியமைச்சர் தலைவர் சிதம்பரம் அவர்களுடைய பேருரையை கேட்பதற்காக காத்திருக்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன் நேற்று முன்தினம் அவர்கள் பாராளுமன்றத்திலே இருக்கிறார் பாராளுமன்றத்திலே ஆற்றிய உரைகளை பாராளுமன்றத்திலே ஆற்றிய உரைகளை எத்தனை பேர் இந்த காலையிலே பத்திரிகைகளிலே படித்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியாது ஆனால் இந்த தேசத்தினுடைய பிரதமரை பார்த்து சில முக்கியமான கேள்விகளை அவர் கேட்டிருக்கிறார் இந்த தேசம் சிந்திக்க வேண்டிய பிரச்சனை என்ன இந்த நாடு பேசப்பட வேண்டிய பொருள் என்ன நாடாளுமன்றத்திலே விவாதிக்க வேண்டிய பிரச்சனைகள் என்ன இதை பற்றி எல்லாம் பிரதமர் சிந்திக்கிறாரா இதை பற்றி பிரதமர் பேசுகிறாரா இதை பற்றி நாடாளுமன்றம் விவாதிக்க இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வியை நாடாளுமன்றத்திலே வைத்திருக்கிறார் வழக்கம் போல பிரதமர் அவையிலே இல்லை ஒருவேளை தன் அறையிலே உட்கார்ந்து அவர் கேட்டுக்கொண்டிருப்பார் என்று நான் எண்ணுகிறேன் பாராளுமன்றத்துக்கு வருவதை விட மிக அதிகமான வேலைகளை வைத்துக் கொண்டிருக்கின்ற பிரதமர் இந்திய வரலாற்றிலே இவர்தான் இந்த முதல் பிரதமர் பாராளுமன்றத்திற்கு வருவதே இல்லை என்பதை ஒரு பெருமையாக கருதக்கூடிய ஒரு பிரதமராக பத்திரிக்கையாளர்களை சந்திக்க மாட்டேன் கேள்விகளுக்கு பதில் சொல்ல மாட்டேன் எந்த விதமான வினாக்களுக்கும் எந்த விதமான தகவல்களுக்கும் நான் பொறுப்பேற்க மாட்டேன் ஆனால் நான் தான் இந்த தேசத்தினுடைய பிரதமர் எனக்குத்தான் அதிகாரம் என்று சொல்லுகின்ற ஒரு பிரதமரை இந்த நாடு பெற்றிருப்பது மிகப்பெரிய துரதிஷ்டம் இரண்டே இரண்டு சம்பவங்களை மட்டும் நண்பர்களே உங்களுக்கு நினைவுபடுத்தி நான் விடைபெற ஏசப்படுகிறேன் இரண்டு நாட்களுக்குள் நடந்தது நேற்று ஒரு சம்பவம் நடந்தது திருவண்ணாமலை மாவட்டத்திலே கேளம்பூர் என்கிற ஒரு பகுதி அந்த பகுதியில் மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து ஒரு ஐம்பது குடும்பங்களை சார்ந்தவர்கள் தரையிலே பள்ளம் தோண்டி புதைவடம் பதிக்கின்ற பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் நிதி ஒதுக்கீடு வராததினால் அந்த பணி நிறுத்தப்படுகிறது பணம் வந்துவிடும் என்று காத்திருக்கிறார்கள் பணம் வரவில்லை அந்த ஆடம் உணவு வாங்குவதற்கே மிகப்பெரிய சிரமம் ஐம்பது குடும்பங்கள் பேர் குழந்தைகள் பெண்கள் உட்பட ஒரு கட்டத்தில் உயிர் வாழ்வதற்கே போராடிய சூழ்நிலையிலே அந்த இருநூறு பேரும் தங்களுடைய சொந்த மாநிலமான மகாராஷ்டிராவுக்கு போக முடிவு செய்கிறார்கள் பக்கத்தில் இருக்கின்ற காட்பாடி ரயில்வே நிலையத்திற்கு வருவதற்கு அவர்களுக்கு பையிலே பணம் இல்லை தொண்ணூறு கிலோமீட்டர்கள் தங்களிடம் இருக்கின்ற தங்களுடைய ஏழ்மையான உடமைகளை எடுத்துக்கொண்டு தங்கள் குழந்தைகளை தூக்கிக்கொண்டு கொண்டு தொண்ணூத்தி ரெண்டு கிலோமீட்டர் நடந்து காட்பாடி ரயில் நிலையத்திற்கு வந்து அவர்கள் ரயில் நிலையத்திற்கு வந்து அவர்கள் வந்து மகாராஷ்டிராவுக்கு ட்ரெயின் பிடிப்பதற்கு முயற்சிக்கிறார்கள் இது இந்தியாவிலே ஒரு பகுதி மக்களுக்கு இன்று நடக்கின்ற நிலைமை இது ஒரு செய்தி அதே பத்திரிகையில் இன்னொரு செய்தி என்ன செய்தி என்னவென்றால் பம்பாயில் இருந்து காலையில ஏழு மணிக்கு விமானத்திலே மூன்று பேர் புறப்பட்டு சென்னை வந்து மூன்று பேரும் பேரிடம் அவர்கள் அணிந்திருந்த தங்க ரகங்களை அத்துவிட்டு மீண்டும் விமானத்திலே பயணிக்கின்ற மூணு பேர் இந்தியா எப்படி இருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம் இந்த நாட்டில் கொள்ளையடிப்பவன் அடுத்தவனுடைய செத்தை இல்லாமல் வாழ வாழ்க்கை வசதிகள் அத்தனையும் வசப்பட்டிருக்கிறது அபகரிக்கிறன் போக முடியும் அவன் பயன்படுத்துகிற மோட்டார் சைக்கிளுடைய விலை சில லட்சங்கள் என்று சொல்கிறார்கள் அதை வேண்டாம் என்று விட்டுவிட்டு போகக்கூடிய அளவிற்கு அவனுக்கு பொருளாதார வசதி அவன் காலில் போட்டிருக்கிற அந்த வைத்து தான் அந்த விலை உயர்ந்த ஷூ அது பல ஆயிரம் இருக்கும் அதை தான் இவன் தான் அந்த திருடன் என்று காவல்துறை முடிவு செய்கிறது ஒருவன் விமானத்திலே போகிறான் இன்னொருவன் இன்னொரு விமானத்திலே பிறக்கிறான் இன்னொருவன் ரயிலிலே வசதியான கிளாஸில் பயணம் செய்கிறான் ஆனால் நாள் முழுவதும் உடல் உழைப்பை கொடுத்து மனைவி மக்களோடு இந்த கொதிக்கின்ற வெயிலில் மணி மணி நேரம் நேரம் தரையை தோண்டி புதைவடம் போட்டு அதனால் உண்ணுகின்ற உழைப்பை என்ன தரை எழுத்து என்று சொன்னால் புகை வண்டியிலே சாதாரண வகுப்பில் போவதற்கு வாங்குவதற்கு டிக்கெட் வாங்குவதற்கு பணம் கிடையாது இதுதான் இரண்டு இந்தியா இந்த இரண்டு இந்தியாவிலே யார் எந்த இந்தியாவை பிரதிநிதித்துவம் செய்கிறார்கள் என்பதுதான் கேள்வி இந்த மோடி எந்த இந்தியாவை அவர் பிரதிநிதித்துவம் செய்கிறார் பாஜக எந்த தட்டு மக்களை அவர்கள் தங்களுடைய வாக்கு வங்கிகளாக உருவாக்க நினைக்கிறார்கள் இன்றைக்கு அது எதிரணியாக நம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எந்த தரப்பு மக்களை சந்திப்பதிலே முனைப்பு காட்டுகிறார் எப்படிப்பட்ட மக்களோடு தன்னுடைய வாழ்க்கை இணைத்துக் கொள்கிறார் இதுதான் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் உலகத்திலே நடக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அசாதாரணமான சூழ்நிலையை நம்முடைய தம்பி மனோகரன் ரூபி மனோகரன் அவர்கள் அருமையாக சொன்னார்கள் இந்தியாவிலே வந்து நாற்பத்தி நாலு விழுக்காட்டு மக்கள் என்னோட அருமையான புள்ளி தரவுகளை நம்முடைய நிதியமைச்சர் வைத்திருப்பார் என்னோட முறை கேட்பார் ஒரு தரவைடையிலே பேசுகின்ற போது நான் பேசி முடித்த பிறகு கேட்பார் நீங்கள் பேசிய அந்த தகவலுக்கு அந்த தரவுக்கு என்ன ஆதாரம் என்று கேட்பார் நாற்பத்தை விழுக்காடு மக்கள் வறுமை கோட்டையை ஒட்டி கீழே வாழ்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள் இந்த நாற்பத்தை விழுக்காடு மக்கள் வறுமையிலே வாழ்கிறார்கள் ஆனால் இந்தியாவினுடைய உடைய நாற்பத்தைந்து விழுக்காடு சொத்து பணம் அதிகாரம் இவை ஒரு விழுக்காடு மக்கள் கையிலே இருக்கிறது அதுதான் ராகுல் காந்தி சுட்டிக்காட்டுகிறார் அதிகாரத்தை கையிலே வைத்திருப்பவர்கள் யார் செல்வத்தை கையிலே வைத்திருப்பவர்கள் யார் பங்கு சந்தையிலே பல்லாற்றும் கோடிகளை உருட்டி புரட்டு விளையாடுகின்றவர்கள் யார் ரியல் எஸ்டேட் தொழிலிலே கோடிக்கணக்கான பழங்களை புழங்குகின்றவர்கள் யார் இவர்கள் சமூகத்திலே ஒரு விழுக்காடு மக்கள் ஆனால் இந்த நாட்டில் என்ன நடக்கிறது என்று சொன்னால் இந்த பெரும்பான்மையாக இருக்கின்ற மக்கள் நினைத்தால் அதிகாரத்தை புரட்டி போட முடியும் என்கிற சக்தியை கையில வைத்திருக்கக்கூடிய மக்கள் இவர்கள் உலகின் மிகப்பெரிய பணக்காரர்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற அரசியல் சக்திகளை வாக்கு சீட்டின் மூலம் தேர்ந்தெடுப்பதுதான் இந்திய ஜனநாயகத்திற்கு ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய சோகம் மிகப்பெரிய துரதிஷ்டம் உச்ச நீதிபதிகளிலே எத்தனை நீதிபதி இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை மக்களை சார்ந்தவர்கள் என்று நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் கேள்வி எழுப்புகிறார் இந்த உயர் நீதிபதி வீட்டிலே அவர் வீட்டினுடைய பின்னாலே இருக்கின்ற ஸ்டோர் ரூம் பழைய பொருட்களை போடுகின்ற ஒரு அரங்கில தீப்படி தெரிகின்ற போதுதான் தெரிகிறது அந்த நீதிபதியுடைய வீட்டிலே பெரிய சாக்கு மூட்டைகளிலே பணக்கத்தை அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன எறிந்த உடனே அதை அழுகிறார்கள் சாம்பலாக பிறகு நீதிமன்றங்களிலே அமர்த்தப்பட்ட நீதிபதிகளுடைய வரலாற்றை அவர்களுடைய கடந்த காலத்தை தோண்டி பார்க்க வேண்டும் என்னுடைய சகோதரிகள் சில மேடையிலே உட்கார்ந்து இருக்கிறார்கள் எதிரே உட்கார்ந்து இருக்கிறார்கள் அலகாபாத் நீதிமன்றத்திலே ஒரு நீதிபதி தீர்ப்பு எழுதுகிறார் ஒரு பனிரெண்டு வயது பச்சிளம் குழந்தை ஒரு காமுகன் அந்த குழந்தையை தொடக்கூடாத இடத்திலே தொடுகிறான் அவனை வன்புணர்வு செய்வதற்காக முயற்சி செய்து அவனுடைய ஆடைகளை அகற்றுகிறான் அவன் மீது வழக்கு தொடர்ந்து நீதிமன்றத்திற்கு வழக்கு வந்தான் அந்த நீதிபதி எழுதுகிறான் அந்த வளையளம் பருவத்து குழந்தையினுடைய தொடக்கூடாத பாகத்தை தொடுவதும் அவள் ஆடைகளை அவிழ்ப்பதும் அவளை வன்புணர்வு செய்வதற்கு முயற்சி அல்ல என்று எழுதக்கூடிய ஒரு தீர்ப்பு எழுதக்கூடிய நீதிபதியையும் இந்த நாட்டிலே நாம் பெற்றிருக்கிறோம் சொல்லப்போனால் அந்த கொடியவனை விட இந்த நீதிபதி இன்னும் மகா கொடியவன் இவர்கள் யார் என்று நீங்கள் பார்க்க வேண்டும் இப்படிப்பட்ட நீதிபதிகள் தான் உட்கார்ந்து ராகுல் காந்திக்கு தீர்ப்படுத்துகிறார்கள் இப்படிப்பட்ட நீதிபதிகள் தான் உட்கார்ந்து சிதம்பரத்தினுடைய வழக்கை விசாரிக்கிறார்கள் இப்படிப்பட்ட நீதிபதிகள் தான் உட்கார்ந்து இந்த நாட்டிலே எந்த அரசியல் கட்சிகளுக்கு சின்னத்தை ஒதுக்குவது என்று தீர்மானிக்கிறார்கள் இந்த தமிழக அரசியல் இரண்டாயிரத்தி இருபத்தி நோக்கி வந்திருக்கிறது ஒரு பெரிய சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம் கடந்த சில நாட்களாக பாஜகவோடு என்னாலும் கூட்டணி இல்லை இல்லை என்று சொல்லி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த அமித்ஷாவினுடைய வீடு நோக்கி படையெடுத்து அவர்கள் வீட்டுக்கு வெளியே காவல் இருப்பதை பார்க்கிறோம் நாட்டின் அரசியலிலே எங்கெல்லாம் எவ்வளவு பெரிய முன்னேற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற போது இந்த தேசத்தினுடைய அரசியல் எவ்வளவு கேவலமாக போகிறது என்பதை பத்திரிக்கையிலே பார்க்கிறோம் சுனிதா வில்லியம்ஸ் என்று நம்முடைய இந்தியாவினுடைய மரபை சார்ந்த ஒரு பெண் எட்டு மாதம் விண்வெளியிலே இருக்கிறாள் அந்த விண்வெளியிலே இருக்கின்றவளை இங்கே இருந்து அந்த விண்வெளியினுடைய அந்த விண்கலத்தினுடைய கதவுகளை திறந்து இங்கே இருந்து அனுப்பிய விண்கலத்தில் அவளை ஏற்றி அவளை பதினெட்டு ஆயிரம் கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்திற்கு என்கிற வேகத்திலே கொண்டு வந்து பதினெட்டு மைல் என்கிற வேகத்திலே குறைத்து சொன்ன இடத்திலே அந்த புள்ளி வைத்த இடத்திலே அந்த களத்தை இறக்கி தொடங்கி அவளை வெளியே கொண்டு வந்து ஒரு சாதனை படைக்கிறது அந்த அமெரிக்க விஞ்ஞானம் ஆனால் இந்தியாவிலே மோடியின் தலைமையிலே நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இறந்து போனவருடைய கல்லறைகளை தோண்டி கொண்டிருக்கிறோம் அவுரங்கசீப் கல்லறையை தோண்டுகிறோம் சரித்திரத்திலே எங்கேயும் மக்கி போன சம்பவங்களுடைய பின்னணியை எடுக்கிறோம் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இவர்களே நடந்ததாக சொல்லி இவர்களே கதை எழுதி இவர்களே திரைப்படம் எடுத்து மக்களுடைய உணர்வுகளை தூண்டிவிட்டு ஒவ்வொரு பகுதியிலும் வன்முறையை வளர்க்கக்கூடிய ஒரு பாசிச அரசியலை பார்த்து என்ன செய்வது என்று கைவு செய்து நிற்கிறோம் தமிழகத்திற்கு அநீதி நடக்கிறது நாடாளுமன்றத்திலே மீண்டும் மறுசீரமைப்பு தொகுதிகளை செய்தால் தமிழகம் போன்ற தென் மாநிலங்கள் இழக்க வேண்டியது இருக்கும் அது நியாயம் இருக்கிறது என்று ராகுல் காந்தி சொன்னால் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற முதலமைச்சர் சொல்லுகிறான் ராகுல் காந்தி தமிழகத்தை ஆதரித்து பேசுகிறார் அவருக்கு வட இந்திய வாக்குகள் தேவையில்லை என்று சொல்லி அரசியலுடைய முகத்தையே மாற்றுகிறார்கள் எங்கள் மேல் இந்தியை திணிக்காதே இந்தி படிக்க வேண்டாம் என்று யாரும் சொல்லவில்லை உள்ளபடியே சொல்ல போனால் இன்னைக்கு இந்தியாவிலே தமிழகத்திலே மிக அதிக பேர் இந்தி கத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை யாருக்கும் தடையில்லை இந்தி படிக்க நினைக்கின்றவர்கள் படிக்கலாம் என்று எங்கள் மீது திணிக்காது என்று சொன்னான் அங்க இருக்கின்ற பாஜக சொல்லுகிறது இந்திக்கு எதிரான தமிழகத்தை அங்க இருக்கின்றவன் அந்த பாராளுமன்றத்தில் இருக்கின்ற அமைச்சர் நம்மை பார்த்து என்ன சொல்கிறார் நாகரிகமற்றவர்களாம் நாம் சொல்லுகிற இடம் எது இந்திய பாராளுமன்றம் இந்தியாவுக்கே வழி தந்து பாதை தந்து பண்பாடு சொல்லி இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு நகர்வுக்கும் அடிப்படை அமைத்துக் கொடுத்த வரலாறு யாருக்கு உண்டு என்று சொன்னால் தமிழர்களுக்கு மட்டும்தான் உண்டு நண்பர்களே இந்திய வரலாறு ஒரு நாளும் மறக்காது இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய முன்னேற்றத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்தியாவிலே நடந்த மகத்தான மாற்றங்கள் இந்த நாட்டுக்கு அரசியல் நெருக்கடி வந்த போது சரியான சூத்திரம் தந்து தீர்வு தந்து நாட்டை ஒழுங்காக வழிகாட்டியவர்கள் யார் என்று பார்த்தால் பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் இருந்து அந்த சரித்திரம் தொடரும் சாலை இந்த சாலை இந்தியாவினுடைய முதல் நிதி அமைச்சர் என்கிற பெயரை வாங்கியவர் அந்த பகுதியிலே நடந்து வந்த சி சுப்பிரமணியம் போன்ற மகத்தான பசுமை புரட்சி என்று சொல்லி இந்தியாவிலே ஒரு காலத்தில் அமெரிக்காவுக்கு போய் கோதுமைக்கு நாட்டை இந்த நாட்டை களஞ்சியங்களை நிரம்பி வழிகின்ற அளவுக்கு அவற்றை உயர்த்தியிருக்கிறோம் என்று சொன்னால் ஒரு தமிழன் சி சுப்பிரமணியன் ஆர் வெங்கட்ராமன் என்ற ஒரு அற்புதமான மனிதர் இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக இருந்தவர் மக்கள் தலைவர் ஐயா மூப்பரார் அவர்கள் பிரதமர்களை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தவர் மன்மோகன் சிங் செய்த பொருளாதார புரட்சியினுடைய இருந்த சிதம்பரம் வரலாற்று நாயகர்கள் முரசிமாறனை கூட சேர்த்துக் கொள்ளலாம் எல்லாம் இருந்து இந்திய நாட்டினுடைய அந்த சதுரங்க காய்களை உருட்டிவிட்ட காலம் போய் நம்மை பார்த்து ஏன் நாகரிகமற்றவர்களே ஏன் இளைச்சர்களே உள்ளவர்களே என்று பாராளுமன்றத்தில் கேட்கின்ற போது குனிந்து நிற்பதை தவிர நமக்கு வேறு வழி இல்லையே அதை கண்டிப்பதற்காகத்தான் இந்த பொதுக்கூட்டம் இந்த தமிழ்நாட்டில் உண்மையான எழுச்சியான பொருளாதார முன்னேற்றத்தை வருவதற்கு இது திராவிட முன்னேற்றக் கழகத்தை நாம் ஆதிக்கிறோம் என்று சொன்னால் ஏதோ ஆட்சியில் இருக்கின்றார்கள் அதிகாரத்தில் இருக்கிறார்கள் என்பதற்காக அல்ல தளபதி ஸ்டுடைய பேசுகிறார் என்று சொன்னார் அவர் முதலமைச்சராக இருக்கிறார் என்பதற்காக பல்வேறு முதலமைச்சர்களில் மிக தைரியமாக எதிர்த்து அதனுடைய தவறுகளை சுட்டிக்காட்டுகின்ற இடத்திலே தளபதி ஸ்டாலின் இருக்கிறார் என்பதற்காகத்தான் காங்கிரஸ் கட்சி அவரை ஆதரிக்கிறது என்கிற அந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும் அதற்காகத்தான் இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணுகிறோம் அழிப்பதற்காக தமிழர்களுடைய கலாச்சாரத்தை சிதைப்பதற்காக தமிழ் மொழியினுடைய பெருமைகளை குறைப்பதற்காக தமிழனை ஒரு அடிமை சேவகம் பண்ணுகிற இந்தியனாக மாற்றுகிற முயற்சி சப்தமில்லாமல் நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் வெள்ளைக்கார ஏகாதிபத்தியம் நடக்கின்ற போது இந்தியா எப்படி வரி கட்டுவதற்கான நாடாக மட்டும்தான் இருந்தது இந்தியாவில் இருக்கின்ற குடிமக்களுக்கு வரி கட்டுவதை தவிர அவர்களுக்கு வேறு கடமை இல்லை அவர்களுக்கு வேறு உரிமை இல்லை வெள்ளைக்கார ஆதிக்க அரசாங்கம் என்ன வரி போடுகிறதோ அந்த வரியை கட்ட வேண்டும் அதை போல தமிழ்நாட்டை உருவாக்க மீண்டும் முயற்சிக்கிறார்கள் வட இந்திய ஆதிக்கம் என்ன வரி போடுகிறதோ அந்த வரி நாம் கட்ட வேண்டும் நாம் கட்டுகின்ற வரியை வைத்துத்தான் உத்தரப்பிரதேசத்தில் சாலைகள் போடுகிறார்கள் நாம் வரிகளை வைத்துத்தான் உத்தரப்பிரதேசத்தில் விமான நிலையங்கள் கெட்டுகிறார்கள் நாம் கெட்டுகிற வரிகளை வைத்துத்தான் பீகாரிலே புதிதாக பள்ளிக்கூடங்களை கெட்டுகிறார்கள் பேசுகிறார்களே இந்த திந்தி பேசுகிற மாநிலங்களிலே நம்முடைய நிதியமைச்சர் கூட சொன்னார் அங்கே ஒரே மொழிதான் பாராளுமன்றத்திலே இருக்கின்ற அந்த வட மாநிலங்களை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு யாருக்காவது ஆங்கிலம் பேச தெரியுமா என்று கேளுங்கள் பெரிய அமைச்சராக இருப்பார் பெரிய துறைகளை பல்வேறு முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய பெரிய துறைகளை வைத்திருப்பார் நாலு வார்த்தை ஆங்கிலத்தில் பேச சொல்லுங்க அவர்களுக்கு கிந்தியை தவிர வேறு மொழி தெரியாது ஆனால் நாம் மூன்று மொழி படிக்க வேண்டும் ஏன் மூன்று மொழி படிக்க வேண்டும் நம்முடைய குழந்தைகள் ஆங்கிலம் படிக்கக்கூடாது அதுதான் கடைசியில் அவர்கள் நினைக்கின்ற நாம் எல்லோரும் சமஸ்கிருதம் படிக்க வேண்டும் இங்க அங்க போய் பாருங்கள் தமிழ் மொழிக்கு ஆசிரியர் வைத்திருக்கிறார்களா என்று கேளுங்கள் அங்கே சமஸ்கிருதத்திற்கு எதற்கு ஆசிரியர் என்று கேளுங்கள் தமிழ் ராமன் கூட அதை சொன்னார் அவ்வளவு கொச்சு அவ்வளவு நான் பேச விரும்பவில்லை அதை என் அருமை நண்பர்களே இதையெல்லாம் கண்டித்துத்தான் இந்த பொதுக்கூட்டம் இதற்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் தான் இன்று பாராளுமன்றத்திலே நம்முடைய தலைவர்கள் தொடர்ந்து குரல் இந்த அநீதி மத்திய அரசை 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 எதிர்த்து அந்த அகற்றி அவர்களுக்கு குடிக்கின்றவர்கள் தமிழ்நாட்டில் யாராக இருந்தாலும் அவர்கள் எந்த அரசியல் வர்ணத்தில் வந்தாலும் எந்த நிறத்தில் வந்தாலும் அவர்களை வேரோடும் பேரடி மண்ணோடும் வெட்டி வீழ்த்துகின்ற முயற்சியிலே காங்கிரஸ் கட்சி முழு வேகமாக பயணிக்கும் அதற்காக இருக்கின்ற அரசியல் சக்திகளை ஒன்றிணைக்கும் அவர்களை இயக்கி ஒருமுகப்படுத்தி அந்த அரசியல் வெற்றியை பெற்றியே தீர்வோம் என்று சொல்லி இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு கடைசியில் ஒரு பாராட்டு தம்பி செந்தில் அவர்கள் இந்த கிராம கமிட்டி அமைப்பிலே நூறு விழுக்காடு வாங்கிய மாணவர்களில் அவரும் ஒருவர் இன்னைக்கு வந்து எழுநூத்தி நாற்பது அடையாளத்தை வைத்திருக்கிறோம் பல்லாவரம் தொகுதிக்குள்ளது தாம்பரமா இது தாம்பரம் பல்லாவரம் கொடுத்துட்டோம் கடந்த மாதம் வந்து பல்லாவரத்துக்கு கொடுத்தோம் அமைச்சர் சிதம்பரம் இதை நம்ம சுந்தரமூர்த்தி அவர்கள் அவரும் மிக சிறப்பாக செயல்பட்ட மாவட்ட தலைவர்களும் அவரும் ஒருவர் அவரும் கமிட்டிகளை மிக சிறப்பாக அமைத்திருக்கிறார் அதனுடைய விளைவுதான் நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால் தம்பி செந்தில் அவர்கள் சொன்னார்கள் இதற்கு முன்னால கூட்டம் போட்டா அந்த கூட்டத்திற்கு ஆள் சேர்ப்பது கஷ்டம் இப்போ வேற ஒண்ணும் இல்லை அவர் வீட்டுல உட்கார்ந்து அவர் வாட்ஸ்அப்ல ஒவ்வொரு மெசேஜ் போட்டார் என்று சொன்னால் மறுநாள் தாம்பரம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற ஆயிரத்தி அறுநூறு பேருக்கும் அடுத்த நிமிடம் அந்த செய்தி வருகிறது அவர்கள் உடனே வருகிறார்கள் பல்லாவரம் தொகுதியை சார்ந்தவர்கள் வருகிறார்கள் ஒரு கருத்து பரிமாற்றம் நடக்கிறது அவர்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுக்குறோம் அதனுடைய நம்முடைய தமிழக காங்கிரஸ் தலைவருடைய சிறப்பான ஏற்பாடு பெரும் குருட்செலவு நான் சொன்னேன் தம்பி ரொம்ப காஸ்லி ஆகுன்னு சொன்னேன் அண்ணன் அதை பத்தி கவலைப்படாதீங்க அது எத்தனை லட்சம் ஆகிட்டாலும் பரவாயில்ல நாம் கொடுப்போம் என்று சொல்லி ஒவ்வொரு கார்டுக்கும் வந்து ஒரு க்யூஆர் கோடு